திரும்பி வந்தார்கள் அப்படின்னு நம்ம பொருள் செஞ்சிருக்கிறோம். இதை எடுத்துக்கிறாரு. இதை எடுத்துக்கொண்டு கசசா என்று வந்திருக்கிறது. கசசா என்றால் அடிச்சுவட்டு, அந்த அடிச்சுவட்டை பின்பற்றின்னு அர்த்தம், பேசிக்கொண்டு அர்த்தம் கிடையாது. அதனால வந்து எப்படி அர்த்தம் செய்யணுமா, அவ்விருவரும் தங்கள் அடிச்சுவட்டிலேயே வந்த வழியே திரும்பினார்கள். இப்படித்தான் இதுக்கு பொருள் செய்ய வேண்டும். இவர் கசசா என்பதற்கு வந்து பேசிக்கொண்டே சென்றார்கள் அர்த்தம் செஞ்சிருக்கிறாரு. பேசிக்கொண்டேங்கிற அர்த்தம் சரியில்லை. அது வந்து என்ன அர்த்தம் தான் செய்யணும், அதாவது அடிச்சுவட்டிலே சென்றார்கள் தான் அர்த்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சான்றாக என்ன செய்யறாருன்னு கேட்டா, இன்னொரு வசனத்தை சூரத்துல் கசஸ்ல வரும். காலத்திலே அகி குஸ்ஸீஹி, அவரை பின்தொடர்ந்து சொல், பின்தொடர்ந்து செல். இந்த குஸ்ஸிங்கிறது கசசுங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. அதை எடுத்து உதாரணமா காட்டி, அப்ப குஸ்ஸிங்கிற வார்த்தை வருத பின்தொடர்ந்து செல்வதுண்டு, அதுதான் இதுக்கு அர்த்தமே தவிர பேசிக்கிட்டே வந்தாங்கிற அர்த்தம் அதுக்கு வராது. PJ வந்து நடந்தவைகளை பேசிக்கொண்டே திரும்பினார்கள் அப்படின்னு சொல்லி தப்பா மொழி எடுத்துட்டாரு அப்படிங்கிறாரு. இதுவும் அவருடைய அறியாமைய நுனிப்புல் மேயக்கூடிய தன்மையைத்தான் காட்டுது. ஏன் கஸ்ஸை என்ற வார்த்தை வந்து ரெண்டு அர்த்தமும் உள்ள ஒரு சொல்லுதான். இவர் சொல்லக்கூடிய அந்த குஸ்ஸிங்கிற வார்த்தை வசனம் இருக்குத அல் கசஸ்ங்கிற சூறாவுல, அந்த இடத்துல பின்தொடர்தல், பின்தொடர்ந்து செல் என்கிற அர்த்தத்துல தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இதே இந்த கஸ்ஸங்கிற வார்த்தை விவரித்தல், எடுத்துரைத்தல், பேசுதல், விளக்கமாக சொல்லுதல் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் வருகிறது. அது எங்க வருது? இப்ப சூரத்து யூசுப் எடுத்துக்கிட்டீங்கன்னா நஹ்னு நகுஸ்ஸு, நகுஸ் அந்த கஸ்ஸங்கிற அதே சொல்லுதான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க, நாம் உமக்கு எடுத்து சொல்லுகிறோம். அஹ்சனல் கசசி, அந்த கசஸ் தான் வருது. வரலாறுகள்ல செய்திகள்ல சிறந்ததை நம்ம எடுத்து சொல்லுகிறோம் அப்படின்னு வருது. அப்ப அந்த கசங்கிற வார்த்தை Quran ல எடுத்து பாத்தீங்கன்னா பின்தொடர்தல்ங்கிற அர்த்தத்துக்கும் வருகிறது, அதே நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கிறது என்ற அர்த்தத்துக்கும் வருகிறது. Quran ல மட்டும் வரல, அகராதிகளையும் வருகிறது. அகராதி நூலை எடுத்து பார்த்தாலும் அகராதி நூலையும் சொல்கிறார்கள் இதுக்கு வந்து ரெண்டு அர்த்தமும் இருக்கிறது அப்படின்னு அகராதி நூல்ல நீங்க பார்க்கலாம். எப்படி எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணமா அகராதி நூல்ல முக்தாரு செஹாக, உதாரணத்துக்கு தான் நான் ஒண்ணு சொல்றேன், அகராதி ஆயிரம் அகராதி காட்ட தேவையில்லை. முக்தாரு சஹாகுல அவர் சொல்றாரு, ஒமின்ஹு கவுலுஹு தஆலா ஃபர்தத்தா அலா ஆதாரிஹிமா கஸஸா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, ஒல் கிஸ்ஸத்து, கிஸ்ஸாங்கிற அந்த சொல்லு வந்து அல் முரூரு ஒல் Hadhees, கடந்து செல்லுதல் பேசுதல் என்று ரெண்டு அர்த்தம் உள்ளது. வகத் இக்தஸல் Hadhees, செய்தியை எடுத்து சொன்னான் அப்படின்னு அந்த வார்த்தையில பயன்படுத்துவார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? ரவாஹு அலா வஜிஹி, அதற்குரிய முறைப்படி அதை தெரிவித்தான் என்ற அர்த்தம். வகஸ்ஸல் Hadhees, செய்தியை சொன்னான். இதுக்கு என்ன அர்த்தம்னா ரவாஹு அலா வஜிஹி வகஸ்ஸ அலைஹில் கபர கசசன் அப்படின்னு முக்தார் சால சொல்றாரு. கஸ்ஸ என்றால் பின்தொடர்ந்து சென்றான்ங்கிற அர்த்தமும் இருக்கிறது, அழகா சொல்ல வேண்டிய விதத்தில் ஒரு செய்தியை சொன்னான் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது. அப்ப இது ரெண்டு அர்த்தம் உள்ள சொல்லியது கசசாங்கிறது. இந்த ரெண்டு அர்த்தத்துல நாம வந்து அந்த அர்த்தத்தை தேர்ந்தெடுக்காமல் இந்த அர்த்தத்தை தேர்ந்தெடுத்தோம். ரெண்டு அர்த்தம் உள்ளதுல எதை சொன்னாலும் தப்பு கிடையாது. நீங்க ஒரு அர்த்தம் சொன்னீங்க, அதுவும் அகராதியில இருந்தால் அது சரின்னா ஓகே தான். நாங்க சொல்லக்கூடிய அர்த்தம் அகராதியில இருந்தா அதுவும் ஓகே தான். இரண்டு அர்த்தம் இருக்கக்கூடியதுல வந்துகிட்டு நான் சொன்ன அர்த்தம் நீ வைக்கணும்னு சொல்வதா இருந்தா ரீசன் சொல்லணும். ஆனா நான் சொன்ன அர்த்தத்தை தான் வைக்கிறது சரிங்கிறதுக்கு நான் ரீசன் சொல்லுவேன், நீங்க சொல்றது தப்புங்கிறதுக்கு நான் ரீசன் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? Quran ல வந்து வேஸ்டாக தேவையில்லாம ஒரு சொல்லும் வராது. வந்த வழியே திரும்பி போனார்கள் அப்படின்னு சொல்வதா இருந்தா ஃபர்தத்தா அல ஆசாரிகமா மட்டுமே போதும், கசச தேவையே இல்லை. ஏன்? இர்த்தத்த என்று சொன்னாலே ரிவர்ஸ்ல போறது. அல ஆசாரிகமானா வந்து அடிச்சு ஓட்டிலேயே, வந்து அடிச்சு ஓட்டிலேயே, வந்து அடிச்சு ஓட்டிலேயே போனார்கள் ரெண்டு தடவை சொல்லுவாங்களா? நான் ஏன் அந்த சொல்லுக்கு அர்த்தத்தை மாத்தணுங்கிறேன்? Quran ல வேஸ்ட் இருக்காது, ஒரு வார்த்தை கூட வீணாக இருக்காது. நீங்க சொல்லுகிற அர்த்தம் தான் அதுக்கு வேண்டும் என்றால் ஃபர்தத்தா அல ஆசாரிஹிமா கசசான்னு மூணு இருக்குதுல, கசசாவுக்கு பின்தொடர்றதுல அடிச்சு ஓட்டுல போறதுங்கிறீங்க. ஆசாருக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு அடிச்சு ஓடு. அப்புறம் ஃபர்தத்தா என்ன அர்த்தம்? திரும்பி செல்றது, பின்ப வந்த வழியே திரும்புறது. அப்ப வந்த வழியே அடிச்சு ஓட்டில அடிச்சு ஓட்டில திரும்பினார்கள். இது என்ன இது? இப்படி அல்லாஹ் சொல்லுவான், நம்ம சொல்லுவோமா? அப்ப நீங்க சொல்ற அர்த்தம் வர்றதா இருந்தால் கசசாங்கிற சொல்லு இல்லாமலேயே அந்த அர்த்தம் வந்து விடுகிறது. எந்த அர்த்தம்? வந்த வழியே அடிச்சுவட்டிலேயே திரும்பினார்கள் வந்துருது. அப்படி வந்ததுனால அதை உறுதிப்படுத்துவதற்கு சொல்லணும் நீங்க சொல்வீர்களே ஆனால் உறுதிப்படுத்துவதற்கு ஏற்றவாறே வந்து விடுகிறது. ஏன்? ஃபர்தத்தா என்பது ரிவர்ஸ்ல வர்றதுதான், ஆசாரிகமா அடிச்சுவட்டில் வர்றது. அந்த வழிப்படுத்தி சொல்லியாச்சு. வந்த வழியே திரும்பி சென்றார்கள், முடிஞ்சு போச்சுல. கசசா வந்த வழியே, இது என்னது? இப்படியா சொல்லுவாங்க? வந்த வழியே அவங்க அடிச்சுவட்டிலே திரும்பினார்கள், கசசா அவங்க அடிச்சுவட்டிலே.
இது வேஸ்ட். அல்லாஹ்வுடைய கலாம்ல அப்படிலாம் இருக்காதுன்னு நாங்க நினைத்து, அப்ப ரெண்டு அர்த்தம் இருக்கிறதுல இந்த அர்த்தம் கொடுத்தா அதுக்கு ஒரு சொல்லுக்கு ஒரு வெயிட் இருக்குமே, அல்லாஹ் ஒரு சொல்லை வேஸ்ட் பண்ண மாட்டானே. கசசா பேசிக்கொண்டு, பேசிக்கிட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னு வைங்களேன், அதை நினைச்சு நினைச்சு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, ஆஹா தெரியாம மிஸ் பண்ணிட்டோமா, அங்க வரைக்கும் போயிட்டோமே, கொஞ்சம் அது பண்ணிருக்கலாமே, என்ன அங்கனுக்குள்ள கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாம்ல, இப்படி பேசிக்கிட்டு தான் வருவாங்க. ரெண்டு பேரும் திரும்பி வந்தாங்க, அடிச்சு ஓட்டுல திரும்பி வர்றாங்க. கசசா பேசிக்கிட்டே திரும்பி வந்தாங்கன்னா அது ஒண்ணும் பெரிய அந்த சொல்லுக்கு ஒரு அர்த்தமும் வந்துருது. இப்படித்தான் திரும்புவாங்க. இந்த மாதிரி ராங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அந்த தப்பை மறக்கிற வரைக்கும் என்ன செய்வாங்க, அதை பேசிக்கிட்டே தான் வருவாங்க. அதான் யதார்த்தமா நடக்கும் மனித வாழ்க்கையில. அல்லாஹ் வந்து நேரடியா பார்த்து சொல்ற மாதிரி சொல்லுவான் அதை. அதனால சொல்லும் போது ஒரு சொல்ல கூட விடாம, ஒரு அதை சொல்ல வேண்டிய எந்த ஒரு அம்சத்தையும் விடுபடாம சொல்வதற்காக தான் ஒரு வார்த்தையெல்லாம் போடுவான். அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, கசசா என்பதற்கு எங்க அர்த்தம் இல்லைன்னு சொல்றீங்கள, அது உங்களுடைய அறியாமை, உங்களுக்கு அரபி மொழி தெரியல. ஏன் கச அலைஹில் கபர இருக்கு, அகராதியில் இருக்கு, இக்தசல் கபர கச அலைஹி கசசன் அப்படின்ற அகராதி நூல்கள்ல செய்திகளை எடுத்து சொல்லுதல் என்கிற கருத்தில் கசஸ் என்ற வார்த்தை, அதிலிருந்து பிறக்கிற வார்த்தை அரபு மொழியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அகராதியில. Quran லயும் நஹ்னு நகுசு என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப கசசா என்பதற்கு நாங்க சொல்ற அர்த்தம் இருக்கிறது, நீங்க சொல்ற அர்த்தமும் அகராதியில் இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல நீங்க சொல்ற அர்த்தத்தை கொடுத்தால் வேஸ்ட். அந்த சொல்லு இல்லாமலே அந்த அர்த்தம் நிறைவடையும் பொழுது அந்த சொல்ல அல்லாஹ் தேவையில்லாம பயன்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு வரும். நாங்க சொல்ற அர்த்தத்தை கொடுத்தீர்களே ஆனால் அல்லாஹ் ஒரு வார்த்தையை கூட வீணா பயன்படுத்த மாட்டான் என்ற கவனத்தோடு பார்த்தீர்களே ஆனால் நம்ம சொல்ற அர்த்தம் கொடுத்தால் அது ஒரு அழகு அமைகிறது. இதான் மேட்ரு. இதுலயும் அவர் தவறாத்தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா,
திரும்ப சூரத்து காஷியால Quran ஆமிலத்தும் நாசிபா அந்த ஒரு சொல்ல பாருங்க. அப்ப PJ அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார், அவை உறுதியாக செயற்பட்டன. Quran சொல்றதுல காஷியா மசூரால மறும நாளை பத்தி சொல்ல ஆரம்பிக்குது. அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போது இந்த நரகத்துக்கு போராக்களை பத்தி ஆரம்பத்துல சொல்லுது. நரகத்துக்கு போராக்கள். அப்ப அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும்? உஜூபுன் யௌமஇதின் காஷியா அந்த ஆரம்பம். அந்த உஜூபுன் யௌமஇதின் காஷியா இருக்குமா PJ மொழிபெயர்த்திருந்தா சில முகங்கள் பணிவாக இருக்கும். பணிவாக நல்லமே, பணிவாக நல்ல அப்படித்தானே. அப்ப அவங்க எப்படி நரகத்துக்கு போற? நரகத்துக்கு போற நல்ல இடத்துக்கு தான் போகும். பணிவாக வரல, அவமானத்தால் தாழ்ந்திருக்கும் என்று மொழிபெயர்த்து. தாழ்த்தினான்னு சரி. அப்ப அவமானத்தால் தாழ்ந்திருக்கும். ஆமிலத்தும் நாசிபா உறுதியாக செயற்பட்ட இவர் மொழிபெயர்த்திருக்கார். உறுதியாக செயற்பட்டால் சொர்க்கத்துக்கு தனக்கு ஒரு நாளதான் நல்ல உறுதியாக செயற்பட்ட. அதாவது இந்த சொல்ல வந்து Quran சொல்ல வந்து உலகத்துல மூழ்கி உலகத்தை தேடுறதிலே களைப்படைந்து போனோம். அதுதான் Quran சொல்லுவாங்க. கசப தலை தாயிப.
நின்று உழைத்தான் என்று சொல்லும். உலகத்துக்காக நின்று உழைத்தான் சொல்லும். நீ அதை